இன்றொரு தகவல். யாகத்தின் வகைகள். முதல் அக்னிஹோத்திரம், இரண்டாவது சந்திரயாகம் சூரிய யாகம், மூன்றாவது ஹோமம், நான்காம் ருத்ரயாகம் அதி ருத்ரம். அக்னிஹோத்திரம் தினசரி செய்யப்படும் சிறிய யாகம். சூரியோதய அஸ்தமன நேரங்களில் பால் நெய் அக்னியில் அர்ப்பணிப்பு வீட்டிலேயே செய்யலாம். சந்திரயாகம் சூரிய யாகம் சூரியன் சந்திரனுக்கு நன்றி சொல்லும் யாகம். கிரக பிரச்சனைகளுக்கு பரிகாரம் ஹோமம். வேத மந்திரங்களுடன் நெய், தானியம், நவதானியங்கள் அர்ப்பணிக்கப்படும் யாகம். பல வகை ஹோமங்கள். கணபதி ஹோமம் தடைகள் நீக்கும். துர்கா ஹோமம் எதிரிகள் வெல்வதற்கானது. மகா மிருத்யுஞ்சய ஹோமம் ஆரோக்கியம், ஆயுள். லட்சுமி ஹோமம் செல்வம். சுதர்சன ஹோமம் சக்தி, ரட்சை. சோமயாகம் மிகப்பெரிய வேத யாகம். வேத பாராயணங்கள், ஹவனங்கள், தானங்கள் இணைந்து நடக்கும். பெரும்பாலும் வேத பண்டிதர்கள், ருத்ரிகர்கள் கலந்து செய்பவர்கள். ருத்ர யாகம் அதி ருத்ரம் சிவபெருமானுக்காக ருத்ரம் பாராயணம், ஹோமம் சேர்த்து செய்யப்படும் யாகம். மிக புனிதமானது, மிகுந்த ஆன்மீக சக்தியை தரும். யாகம் செய்வதால் கிடைக்கும் பலன்கள்: மன அமைதி, உடல் ஆரோக்கியம், பாவ நிவிர்த்தி, கிரக தோஷ நிவாரணம், குடும்பத்தில் மகிழ்ச்சி, ஆன்மீக ஒளி, மனத்தெளிவு, உலக நன்மைக்கு ஆற்றல் சேர்த்தல். யாகத்தின் முக்கிய அம்சங்கள்: அக்னி தெய்வத்தின் வாயிலாக அர்ப்பணிப்பு பெறும் சக்தி. ஹவனம், நெய், தானியம், பழம் போன்றவை அக்னியில் அர்ப்பணிக்கப்படும் செயல்பாடு. மந்திரம், வேத மந்திரங்கள் மூலம் அதிசய சக்தி எழுப்பப்படுகிறது. பிரார்த்தனை என் தானம். யாகத்தின் முடிவில் தானம், அன்னதானம் செய்வது அவசியம்.